என் பேர் சுபீக்ஷா நான் ஒரு மீனவ பெண் தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாலை அப்படிங்கிற ஒரு மீனவ கிராமத்தில் இருக்கேன் நான் பார்த்தீங்கன்னா பி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தூத்துக்குடி சென்ட் மெரிஸ்டில் தான் முடித்தேன் ஸோ காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே ஓகே ஏதாவது லைஃப்பில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி போது தான் ஓகே சீ வளாகிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணேன் தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் ஃபீமேல் சீ விலாகர்னால் அது நான் மட்டும்தான் ரொம்ப இது சொல்லும்போது மட்டும் ரொம்ப பெருமையாக இருக்குது அவ்வளோ கஷ்டம் ஆனால் அதுக்கு பின்னாடி நிறைய வழிகள் இருக்குது நான் ஸ்டார்டிங் வந்து அப்பா கூட கடலுக்கு வரேன்னு சொல்லும்போது என்னை கூட்டே போகலை ரொம்ப வந்து திட்டினாங்க ரொம்ப சிரித்தாங்க காமெடி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கண்டினியூஸாக நான் ஒரு வாரம் ஒரு மாதம் சொல்லி டெய்லியும் அவங்க கடலுக்கு எந்திக்கும் போது நானும் எந்திப்பேன் நைட்டு கேட்கும்போது நான் சரி கூட்டிட்டு போறேன் தூங்குன்னு சொல்லுவாங்க நான் நைட்டு அவங்க நான் எந்திக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க நான் அப்புறம் அவங்க எந்திக்கும் போது நானும் எந்த உட்காந்துருப்பேன் இப்போ நானும் வரேன் சொல்லிட்டு ஆனா அவங்க வந்து இல்ல கூட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு நானே கூட்டு போறேன் நானே கூட்டு போறேன் ஏமாத்திட்டே இருப்பாங்க இப்படியே கண்டினியூஸா ஒரு மாசம் ஒன்றரை மாசம்னு போச்சு ஆனா கடைசியா வந்து ஓகே ரொம்ப அடி அட அடம் பிடிச்சு புளிவாதம் புடிச்சதும் சரி ஓகே கூட்டு போய் தான் பார்ப்போம் ஒரு நாள் வருவா அப்படியே விட்டுருவா வாமிட் பண்ணிருவா அப்படின்னு நினைச்சாங்க ஆனால் நான் போன அன்னைக்கு நான் வாமிட் பண்ணலாம் ஸ்டடியாக நான் தைரியம் பண்ணிட்டு இருந்தேன் சரி ஓகே என்ன வாந்தி எதுவுமே எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அடுத்தாலும் கூட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படியே கண்டினியூஸாக வந்து நானும் போய் வீடியோஸ் எடுக்க ஆரம்பித்தேன் ஆனால் இருந்தாலுமே வந்து எனக்கு ஃபேமிலிலேயும் சரி இங்கே சுற்றி உள்ளவங்களும் சரி நிறைய பேர் அகேன்ஸ்ட்டாக வந்து இருந்தாங்க ரொம்ப பொம்பளை புலதான நீரான் ஏன் இப்படிலாம் வந்து இருக்க கல்யாணம் பண்ண மாட்டியா அப்படிலாம் நிறைய கேட்டாங்க ஆனால் எதையுமே நான் வந்து மைண்டில் வச்சுக்கல எனக்கு வந்து ஓகே நம்ம ஒரு இதில் இருக்கோம் நம்ம சா சும்மா பிறக்கிறோம் கல்யாணம் பண்ணுறோம் அப்படியே போகிறோம் அப்படி இருக்கக்கூடாது பிறந்துட்டோமா ஏதாவது ஒன்று லைஃப்பை சாதிக்கணும் நம்ம பேர் இந்த ஊர்லேயோ அந்த தமிழ்நாட்டிலையோ நம்ம பேர் வெளியே தெரியணும் தான் என்னோட இதாக இருந்துச்சு சரி ஓகே இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அதுதான் நான் வந்து கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருக்கேன் நிறைய தடங்கல்கள் நிறைய உடலளவு சரி மன சரி வீட்லையும் சரி கடலுக்குள்ள போனா அங்கேயும் சரி நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு இருந்தாலும் எல்லாத்தையுமே தாண்டி ஓகே உனால முடியும் சிபி அப்படின்னு சொல்லி நானே என்ன வந்து மோட்டிவேட் பண்ணிப்பேன் மோட்டிவேட் பண்ணி போய் அஹ் நல்லபடியா வந்து போயிட்டு இருக்கு எப்பவுமே இந்த ஒரு மன தைரியம் எல்லா பெண்களுக்கும் வரணும்னா என்னோட ஆசை ஏன்னா நிறைய பொண்ணுங்க சிட்டில எப்படி இருப்பாங்கன்னு தெரியல எங்க ஊர்ல எங்க எங்க கிராமத்துல வந்து பெண்கள்னால என்ன பண்றாங்க இப்போ படிக்கிறாங்க காலேஜ் முடிக்கிறாங்க ஏஜ் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ ஆகுதா ஒரு பையனை பாக்குறாங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் அது குழந்தை பார்த்துட்டு அப்படியே அப்படியே போயிடறாங்க அது அதுல என்ன இருக்கு என்ன இல்லை என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு என்ன இல்லை ஏதாவது சுவராசியம் இருக்கு குறைக்குறீங்களா உங்களுக்கு பிடிச்சத நீங்க பண்ணணும் ஸோ ஒரு தைரியம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இருக்கணும் ஒரு லைஃப்ல வந்து ஒன்னு நீங்க சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது நல்லா இருக்கும்னு தோணுது ஸோ எப்போவுமே வந்து நார்மலா மத்தவங்க மாதிரி இருக்காம என்ன மாதிரி இன்னும் என்ன பார்த்து நிறைய பேர் நிறைய வளரணும் நிறைய சாதிக்கணும் தான் என்னோட எய்மு ஸோ கண்டிப்பா என்ன பார்த்து நிறைய பொண்ணுங்க முன்ன வருவீங்கன்னு நம்புறேன் யூ